بسم الله الرحمن الرحيم.
சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சோதிப்பான். அல்லாஹ் கூறுகிறான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. அல்லாஹ் சத்தியம் செய்து கூறுகிறான், நாங்கள் நிச்சயமாக உங்களை சோதிப்போம். எதை கொன்றென்றால் பயத்தை கொன்றும். இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களுக்கு பயங்கள் வரும். இஸ்லாத்துடைய எதிரிகள் பயமூட்டலாம், எச்சரிக்கைகளை செய்யலாம், சவால் விடலாம், நோவினை செய்யலாம், எதிர்ப்பு காட்டலாம். அந்த பயங்கள் வரும்போது நாங்கள் இஸ்லாத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கிட்டே அதற்கான உதவியை தேட வேண்டும். அதனால் தான் ரசூலுல்லாஹ் கூறுகிறார், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக் வஸ்தஇன் பில்லாஹ். எது உனக்கு நலவோ அந்த நலவை அடைவதில் நீர் ஆர்வம் காட்டு, அதிலே அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடிக்கொள் என்று ரசூலுல்லாஹ் கூறுகிறார். சஹீஹ் முஸ்லிமிலே Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை பயத்தை கொண்டு எதிரிகளை கொன்று சோதிக்கலாம். அதேபோல் பசியை கொன்று, வஜூ வனக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸ் வஸமராத், அதே போல் எங்களின் நாங்கள் விரும்பக்கூடியவர்களை அவர்களுடைய மரணத்தை கொன்று, இல்லாவிட்டால் எங்களுடைய செல்வங்கள் அதிலே குறைவுபாடு ஏற்படலாம், எங்களுக்கு அதன் மூலமாக சோதனைகள் வரலாம். நாங்கள் இஸ்லாத்தை தழுவி சுன்னாவை ஏற்றுக்கொண்டு மன்ஹஜு ஸலஃபிலே உறுதியாக இருக்கும்போது, அறிவை தேடி வரும்போது நாங்கள் தியாகம் செய்ய வேண்டும். சில அம்சங்களை நாங்கள் உலக ரீதியான அம்சங்களை தியாகம் செய்யலாம்.